விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சுந்தர நாச்சியார்புரம் பகுதியில் உள்ள புனித லூர்து அன்னை ஆலயத்தின் 134ஆம் ஆண்டு திருவிழாவின் கொடிபவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. பங்குத்தந்தை இருதயராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மதுரை தெற்கு வட்டார அதிபர் அமல்ராஜ், லூர்துபுரம் பங்குத்தந்தை அந்தோணி துரைராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சுந்தர நாச்சியார்புரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை அத்தனவூர் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் ரத்தினம் தம்பதியினரின் மகள் பிரியதர்ஷினி. இவர் கல்லூரி முடித்து வீட்டில் இருந்து வருகிறார். இவர் மங்களம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவரை கடந்த 5 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தனது தாய் ரத்தினத்திற்கு தெரிய வந்ததை அடுத்து அவரது உறவினர் மகனான விஷ்ணு என்பவருடன் அவசர அவசரமாக நிச்சயம் செய்து வைத்துள்ளார். இதனால் மனமுடைந்த பிரியதர்ஷினி பெற்றோர்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஏலகிரி மலை போலீசார் பிரியதர்ஷினியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே பாலாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த பழனி என்பவரின் குடும்பத்தில் உள்ள வாரிசுதாரர்களுக்கு பாகப்பிரிவினை செய்து ஆர்கேபேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த மாதம் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. பத்திரத்தை விடுவிக்க சார்பதிவாளர் சிவலோகநாதன் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் லஞ்சம் கொடுக்க விரும்பாத பழனி திருவள்ளூர் லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழங்கிய ரசாயனம் தடவிய பணத்தை சார்பதிவாளர் கூறியபடி லஞ்ச பணத்தை அங்கிருந்த பத்திர எழுத்தர் ஆறுமுகத்திடம் வழங்கியபோது அங்கு மறைந்திருந்த டிஎஸ்பி ராமச்சந்திரமூர்த்தி தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து பத்திர எழுத்தர் ஆறுமுகம் மற்றும் லஞ்ச பணம் பெற தூண்டுதலாக இருந்த சார்பதிவாளர் சிவலோகநாதன் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செவல்பட்டி, கல்குறிச்சி, ஆவியூர், முடுக்கன்குளம், சாலை மறைக்குளம் ஆகிய பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. மேலும் காரியப்பட்டி பகுதிகளில் ஆலங்கட்டி மழை சுமார் அரை மணி நேரமாக வெளுத்து வாங்கியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கீழ ஈரால் புதுக்காலனி RC தெருவை சேர்ந்தவர் காளியப்பன். இவருடைய மனைவி பாப்பா. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு பருத்தி எடுப்பதற்காக பருத்தி காட்டுக்கு சென்றபோது அங்கு வந்த சாயல்குடி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த கர்ம முனீஸ்வரன் என்பவர் மூதாட்டி பாப்பாவை கற்பழித்து கொலை செய்துள்ளார். மேலும் அவர் அணிந்திருந்த தங்க கம்மலை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் எட்டயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கர்ம முனீஸ்வரனை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை தூத்துக்குடி மகளிர் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது.
இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மாதவ ராமானுஜம் குற்றம் சாட்டப்பட்ட கர்ம முனீஸ்வரனுக்கு ஆயுள் தண்டனை, 1000 ரூபாய் அபராதமும், 20 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை, 1000 ரூபாய் அபராதமும், மரணம் ஏற்படுத்தும் வகையில் தாக்கி வழிப்பறி செய்த குற்றத்திற்காக 10 ஆண்டு ஜெயில் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் கமலுதீன். இவர் முதலியார் சத்திரம் அருகில் உள்ள ஆலம் தெரு பகுதியில் கமால் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிறுவனத்தின் மூலம் தின்னர் தயாரித்து விநியோகம் செய்து வருகிறார். இந்நிலையில் இந்நிறுவனத்திலிருந்து புகை வருவதைக் கண்ட அப்பகுதி மக்கள் இதுகுறித்து தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீர் மற்றும் ரசாயனத்தை கொண்டு போராடி தீயை அணைத்தனர். இதுகுறித்து மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் தின்னர் தயாரிப்பதற்காக 3 பேரல்களில் வைக்கப்பட்டிருந்த ரசாயனம் தீப்பற்றியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என்பது தெரியவந்துள்ளது. இந்த தீ விபத்தால் 50,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமானது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் பானு ஆகியோர் நேரில் சென்று இடத்தை பார்வையிட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ரயில் நிலையம் அருகிலுள்ள தூய அலங்கார அன்னை பேராலயத்தின் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பின்னர் அன்னையின் உருவம் வரையப்பெற்ற புனித திருக்கொடி பேண்ட் வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக பேராலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இவ்விழாவினை முன்னிட்டு பேராலய வளாகம் முழுவதும் அழகிய பல வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மேனாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி பேரூராட்சியில் அமைந்துள்ள கிளை நூலகத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின்போது நூலகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வாசிப்பு அரங்கத்தை பார்வையிட்டு வாசகர்களின் கோரிக்கையை கேட்டறிந்தார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தணிகை போலூர் கிராமத்தில் மண்ணுயிர் தந்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் வேளாண்மை துறை ஆட்மா திட்டத்தில் விவசாயிகளுக்கு மண்புழு உரம் தயாரிக்கும் பயிற்சி நடைபெற்றது. வேளாண்மை உதவி இயக்குநர் அனுராதா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கண்காணிப்பு குழு தலைவர் PG மோகன் காந்தி கலந்து கொண்டார். இப்பயிற்சியில் விவசாயிகள் மீண்டும் இயற்கை உரத்திற்கே மாற வேண்டும், ரசாயன உரத்தை தவிர்த்து இயற்கை உரத்தை தயாரிக்க மண்புழு உரம் பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் 36 விவசாயிகளுக்கு மண்வெட்டி, கடப்பாரை, பாண்டு, அரிவாள், சிறு மண்வெட்டி போன்ற விவசாயிகளுக்கு தேவையான ஈடுபொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டது.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள சுப்பிரமணியபுரம் ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் முதலூர் பகுதியில் சலூன் கடை நடத்தி வருகிறார். இவரது பக்கத்து வீட்டில் வசித்து வருபவர் லிங்ககுமார். இவர்களின் இரு குடும்பத்தினருக்கும் இடையே இடப்பிரச்சினை காரணமாக முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு சுப்பிரமணியன் இசக்கி அம்மன் கோவில் முன்பு தனது இருசக்கர வாகனத்தின் அருகில் நின்று ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக காரில் வந்த லிங்ககுமார் அதிவேகமாக வந்து காரை சுப்பிரமணியன் மீது மோதியுள்ளார். இதில் இருசக்கர வாகனத்துடன் சுப்பிரமணியன் தூக்கி வீசப்பட்டார். இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் சுப்பிரமணியனை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து தட்டார்மடம் காவல் ஆய்வாளர் அனிதா தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய லிங்ககுமாரை தேடி வருகின்றனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தின் அருகே நின்று கொண்டிருந்த சுப்பிரமணியனை கார் ஏற்றி கொல்ல முயற்சி செய்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ we Meyyanathan திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கல்லூரி முதல்வரிடம் எத்தனை மாணவ மாணவிகள் உள்ளனர் என்று கேட்டறிந்து பின்பு தொழில்நுட்ப கல்லூரிக்கு என்னென்ன தேவைகள் என்று கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர், சோலார் லைட் கல்லூரியின் மேல் பகுதியில் அமைக்க வேண்டும், கல்லூரிக்கு அருகாமையில் இருக்கும் விளையாட்டு மைதானத்தை சரி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஈரோடு மாவட்ட பேருந்து நிலையம், பன்னீர்செல்வம் பூங்கா, மாணிக்கம்பாளையம், சம்பத் நகர், கருங்கல்பாளையம், கிருஷ்ணம்பாளையம், கொல்லம்பாளையம், சூரம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளும் புறநகர் பகுதியான சித்தோடு, மொடக்குறிச்சி, பூந்துறை, அரச்சலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இந்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாநகர் மாவட்ட திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தலைமையில் மாநகராட்சி அலுவலகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் ஜமீன் பகுதியில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையோரம் செயல்பட்டு வரும் காலனி தொழிற்சாலையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பணி முடிந்து தொழிலாளர்கள் வீட்டிற்கு சென்றுவிட்ட நிலையில் இரவு நேரத்தில் காலனி தொழிற்சாலையில் தோல் கழிவுகள் மற்றும் அட்டை பெட்டிகள் தேங்கி வைக்கும் குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொட்டும் மழையிலும் தீ மளமளவென பற்றி எரிந்ததால் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தொழிற்சாலை நிர்வாகத்தினர் தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்பூர் தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதையடுத்து காலனி மற்றும் தோல் தொழிற்சாலைகளில் அடிக்கடி தோல் கழிவு தேக்கி வைக்கும் குடோன்களில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வருமான வரித்துறை காண்பிப்பதற்காக தொழிற்சாலை நிர்வாகமே தீ விபத்தை ஏற்படுத்தியதா என ஆம்பூர் கிராமிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே திமுக மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் தங்கமுத்து தலைமையில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ராஜேஷ், பேரூர் திமுக செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் சுந்தரம், பேரூர் அவைத்தலைவர் அத்தியண்ணன், சங்ககிரி பேரூராட்சி மன்ற தலைவர் மணிமொழி முருகன், மகளிர் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் நிர்மலா, பேரூராட்சி துணைத் தலைவர் அருண் பிரபு, பேரூர் துணை செயலாளர் ஸ்டிக்கர் ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர் தங்கமணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மங்களம் பல்லடம் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் மூட்டை மூட்டையாக குட்கா புகையிலை பொருட்கள் கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து வாகனத்தில் இருந்தவர்களை பிடித்து விசாரணை நடத்தியபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தபோது பெங்களூரிலிருந்து குட்கா பொருட்களை மங்களம் அருகே உள்ள குடோனுக்கு கடத்தி வந்தது தெரியவந்தது. மேலும் குட்கா பொருட்களை கடத்தி வந்த மங்களத்தை சேர்ந்த பக்ருதீன், அப்துல் ரஹீம், பொள்ளிக்காளிபாளையத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். இரண்டாம் உலகப் போரில் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் நடத்தப்பட்ட அணு ஆயுத குண்டுவெடிப்பு நாளையொட்டி திருவாரூர் தலைமை தபால் நிலையம் அருகில் உலக சமாதான கழகத்தின் சார்பில் அணு ஆயுதத்திற்கு எதிரான கண்டனத்தை தெரிவிக்கவும் போர் இல்லாத உலகம் வேண்டியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமாதான ஒருமைப்பாடு கழகத்தின் தலைவர் வீரமணி, மாவட்ட செயலாளர் தர்மதாஸ், மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ், மாவட்ட பொறுப்பாளர்கள் குணசேகரன் உட்பட ஜனநாயக இயக்கங்களின் கூட்டமைப்பு, மக்கள் நல இயக்கங்களின் கூட்டமைப்பு, அனைத்து தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் தனபால். இவர் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் இயங்கி வரும் வேல்முருகன் பிஷ் கார்னர் என்ற கடையில் இருந்து பொரித்த மீனை பார்சல் வாங்கியுள்ளார். பின்னர் வீட்டிற்கு சென்று பார்சலை பிரித்தபோது மீனிலிருந்து கெட்டுப்போன துர்நாற்றம் வீசியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கெட்டுப்போன மீனுடன் பிஷ் கார்னருக்கு வந்த தனபால் அங்கிருந்த ஊழியர்களிடம் கெட்டுப்போன மீனை கொடுத்து ஏன் ஏமாற்றுகிறீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு ஊழியர்கள் தரைக்குறைவாக பேசியுள்ளனர். எனவே தரைக்குறைவாக பேசிய ஊழியர்கள் மீது அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
எனது பெயர் தனபால். நான் வந்து இங்கே ராசிபுரத்தில் தான் வசிக்கிறேன். இந்த மாதிரி ராசிபுரம் பார்க்குக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற வேல்முருகன் ஃபிஷ் கார்னரில் இப்போ வீட்டுக்கு மதியம் ஒரு 2:30 மணி வாக்கில் கட்லா மீன் ஒரு 4 துண்டும், மலபார் மீனில் ஒரு 2 துண்டு வாங்கிட்டு போனேன். வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா மீன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துர்நாற்றம் அதிகமாகவே வீசுச்சு. அது என்னன்னு கொண்டு வந்து நான் கடையில் மறுபடியும் கேட்க வந்தால் அவங்க இந்த மாதிரி பரவாயில்ல, இது இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்ல மீன் தான், நான் வேணால் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, நீ இந்த கடைக்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வராங்க. இதை பற்றி கேட்டதுக்கு அப்புறம் இது எல்லாமே நல்ல மீன் தான், நாங்கள் இதுலேருந்து தான் போட்டு கொடுத்தோம், நான் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது அதை பற்றி ஏதாவது மறுபடியும் கேட்க போனால் என்னை வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க. இதை பற்றி நீங்கள் இதனால் நான் இது இது தக்க நடவடிக்கை எடுத்து கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தஞ்சை மாவட்டம் பூதலூர் அருகே உள்ள கடையங்குடி ஏரியை நம்பி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். இந்த ஏரிக்கு கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு சொட்டு கூட தண்ணீர் வரவில்லை என்று வேதனை தெரிவித்த விவசாயிகள் மற்றும் பெண்கள் காலி குடங்களுடன் ஏரிக்கு தண்ணீர் திறக்காததற்கு கண்டனம் தெரிவித்து ஏரியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உடனடியாக தங்களுக்கு தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். 10வது தேசிய கைத்தறி தினத்தையொட்டி ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கைத்தறித்துறை சார்பில் சிறப்பு கண்காட்சி மற்றும் தள்ளுபடி விலையுடன் விற்பனைக்கு வைக்கப்பட்டது. இந்த சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கைத்தறித்துறை சார்பில் நடைபெறும் இந்த சிறப்பு விற்பனை கடையில் 20% தள்ளுபடியுடன் இன்றும் நாளையும் 2 தினங்கள் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் சட்டமன்றத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான இரா சிவா தலைமையில் 500க்கும் மேற்பட்ட திமுகவினர் சுதேசி மில் அருகிலிருந்து அமைதி ஊர்வலமாக சென்று அண்ணா சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், தட்டுகள் உள்ளிட்ட 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் பொதுமக்களிடையே பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்க்கவும் மீண்டும் மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் என பல்வேறு விழிப்புணர்வுகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் மீண்டும் மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் என பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 7 மின்சார இருசக்கர வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா கொடியசைத்து துவங்கி வைத்தார். சென்னை எழும்பூரில் உள்ள சமூக மகப்பேறியல் நிலையம் மற்றும் அரசு கஸ்தூரிபாய் காந்தி தாய்சேய் நல மருத்துவமனையில் முதன்மை நிலை தனி சிறப்பு மையத்தில் 6.17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4ஆம் தளம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து இன்போசிஸ் அறக்கட்டளை கூட்டாண்மை சமூக பொறுப்பின் கீழ் தாய்சேய் நலனுக்கு 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன உபகரணங்களை மக்கள் பயன்பாட்டிற்காக துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் நலன் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
தேனி ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியம் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 70க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் கலந்து கொண்டு ஓய்வூதியர் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஓய்வூதியர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் கட்டணமில்லா மருத்துவ சிகிச்சை வழங்கிடக் கோரியும், மருத்துவ சிகிச்சைக்காக செலவழிக்கப்பட்ட தொகை முழுமையும் காலதாமதமின்றி உடனடியாக வழங்கிடக் கோரியும் கோஷங்கள் எழுப்பினர். கடந்த மாதம் ஜூலை 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கொல்கத்தாவில் நடைபெற்ற சதுரங்க குத்து சண்டை போட்டியில் திருவள்ளூர் அடுத்த மேல் நல்லாத்தூர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் பங்கேற்று வெண்கலப் பதக்கம் வென்று தாயகம் திரும்பினார். அவருக்கு கிராம மக்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பளித்து வீதி வழியாக ஊர்வலமாக அழைத்து சென்று கௌரவப்படுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த குத்துச்சண்டை வீரர் கார்த்திகேயன் அடுத்த மாதம் ரஷ்ய வீரர்களுடன் போட்டியில் பங்கேற்கப் போவதாகவும் அதற்கு தமிழக அரசு உதவி செய்தால் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வெல்வேன் எனவும் தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகரம் பூங்காவனத்தம்மன் கோவில் தெருப்பகுதியில் வசிக்கும் அன்பு என்பவர் தனது வீட்டில் வெற்றிலை உட்பட பல்வேறு வகையான செடிகளை வளர்த்து வருகிறார். அதேபோன்று பிரம்மகமல பூச்செடியையும் வளர்த்து வருகிறார். இந்நிலையில் ஆண்டுக்கு ஒருமுறை இரவில் மட்டுமே பூக்கும் பிரம்மகமலம் சுமார் 10க்கும் மேற்பட்ட பூக்கள் பூத்துக் குலுங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் பூத்து வருவதால் அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்திற்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு பேருந்துகள் மூலமாக காலை மாலை என இரு வேளைகளிலும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் போதிய அரசு பேருந்துகள் இல்லாததாலும் குறிப்பிட்ட நேரத்தில் பேருந்துகள் வராததாலும் கிராமப்புற பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் படிக்கட்டில் தொங்கியபடியே பயணம் செய்யும் அவல நிலை தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் விருதாச்சலத்தில் இருந்து உளுந்தூர்பேட்டை செல்லும் அரசு பேருந்தில் மங்களம்பேட்டை பகுதியில் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆபத்தான முறையில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செய்யும் வீடியோ வெளியாகி பெற்றோர்கள் மத்தியில் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் விருதாச்சலம் உளுந்தூர்பேட்டை பகுதிக்கு கூடுதலாக பேருந்துகள் இயக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள வடக்கு சாவடியில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கட்சியின் ஒன்றிய செயலாளர் கலையரசன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஒன்று திரண்டு ஊர்வலமாக சென்று ரயில்வே கேட் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்ட கலைஞரின் புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்தனர்.